சூப்பரான ஒரு மிஷினுங்க. பாருங்கள், விதைகளை நடவு பண்ணுறதுக்கு செமையாக இருக்குது. ஒரு அடி கேப்பில் அருமையாக வந்து நடவு நட்டு போகிறாங்க பாருங்கள், செமையாக இருக்குது. வச்சு அடுக்கி விட்டு போன போது நடவு தயார். அருமையான ஒரு ஐடியாங்க. இங்கே பாருங்கள், இந்த கிரேன்லேருந்து மண் அள்ளி சூப்பராக வந்து வரப்பு செட் பண்ணுறாங்க பாருங்கள். இது மூலியமாக பார்த்தீங்கன்னா மேடு பள்ளம் இல்லாமல் அருமையாக வந்து நிலத்தை தயார் பண்ணுறாங்க. சக்கரவள்ளி கிழங்குகளை அறுவடை பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இந்த மிஷினை நீங்கள் டிராக்டர் பின்னாடி செட் பண்ணிட்டா போதும், வேரோட செம்மையாக வந்து இந்த கிழங்குகளை அறுவடை பண்ணுது. இவர் வீடியோவை பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இவர் ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல் சூப்பரான டூல்ஸ்லாம் ரெடி பண்ணுறாரு பாருங்கள். செடியை சுற்றி அருமையாக வட்டமாக வந்து வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கிழங்கு வகை பயிர்களுக்கெல்லாம் இந்த ரொட்டேட்டரை யூஸ் பண்ணி பார் எடுத்து செம்மையாக வந்து செடிகளில் நடக்கூடிய அளவுக்கான சூப்பரான ஸ்பேஸை ரெடி பண்ணி கொடுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இதுதாங்க டி டைப் நாசில். பாருங்கள் எவ்வளோ அருமையாக ரொட்டேட் ஆகிட்டு மருந்து அடிக்குது பாருங்கள். இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம காய்கறி பயிர்கள்லாம் அடிக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க. நம்ம ஊர்லலாம் நேரடி விதைப்பு, அப்புறம் நாற்று விட்டு நடுறது அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். இது என்னங்க, நெல்லை வந்து சேடை ஓட்டினதுக்கப்புறம் நல்லா தண்ணியெல்லாம் இறக்கிட்டு சூப்பராக வந்து நெல்லை வச்சுட்டு போகிறாங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த கலப்பை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். பயிர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் செம்மையாக வந்து ஏர் ஓட்டி மண் அணைக்கிறாங்க. அருமையாக இருக்குங்க. நம்ம ஊர் கிணத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கயிறு கட்டி நம்ம தண்ணி இறைப்போங்க கிணத்துல. ஆனால் இங்கே பாருங்கள், இது ஒரு புதுவிதமான டெக்னிக்காக இருக்குது. சீசா மாதிரி இருக்குது இந்த ஷேப்பில் சூப்பராக வந்து தண்ணி எடுக்கிறாங்க. அடேங்கப்பா, பயங்கரமாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு மிஷினு. பாருங்கள், இந்த தென்னை மரத்தை அடியோடு கட் பண்ணி எடுத்து பீஸ் பீஸாக வந்து பவுடர் ஆகுதுங்க. பயங்கரமான ஒரு மிஷினாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குங்க. வயலில் பேக் பண்ணி வச்சுருக்க இந்த வைக்கோலை சூப்பராக வந்து வண்டியில் ஏற்றுறதுக்கு அருமையான ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக கீழே இருக்க வைக்கோலை இந்த வண்டி மேலே ஏற்றுறது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு ட்ரிக்கு. ஒரு அருமையான ஒரு அருவா பாருங்கள். இது மரக்கிளையெல்லாம் வெட்டுறதுக்கு சூப்பராக யூஸ் ஆகுங்க. பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது, அருமையாக வந்து மரக்கிளைகளை வெட்டுது. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இதில் கொடுத்துருக்க இந்த வீடியோவில் பாருங்கள், நல்லா ஹைட்டான மக்காச்சோளத்தில் மருந்து அடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவர் யூஸ் பண்ணுற இந்த ஒரு நாசிலை யூஸ் பண்ணி நீங்கள் அருமையாக வந்து மருந்து அடிச்சிக்கலாம். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு மேனுவல் கலப்பைங்க. பாருங்கள், இந்த கலப்பை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறாரு. இதில் அடிஷ்னலாக இந்த வீல் இருக்கிறதுனால இவருக்கு ரொம்பவுமே எளிமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் வாட்டர் வேஸ்டேஜை குறைக்கிறதுக்கு சூப்பராக வந்து தண்ணி டேங்கை மரத்துக்கு மரம் போயிட்டு தண்ணி பாய்ச்சிட்டு வர்றாரு பாருங்கள். இவர் ஐடியாவும் நல்லா இருக்குங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், சோள தட்டையெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதோட தண்டு பகுதி இருக்குங்க. அதை வேரோட பிடுங்கி எறிகிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், அருமையாக ஒர்க் பண்ணுறாங்க. இவரை பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக வந்து நெல் வயலுக்கு சேடை ஓட்டுறதுக்கு அருமையான மட்டம் பார்த்து இந்த பழைய வச்சு செமையாக ஓட்டுறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். இவற்றுக்கு பார்க்க சூப்பராக இருக்குது. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா மாட்டை வச்சு தாங்க ஏர் ஓட்டுவோம். இங்கே பாருங்கள், இந்த தம்பியை சூப்பராக வந்து இந்த ரொட்டேட்டரை யூஸ் பண்ணி குதிரையை வச்சு ஏர் ஓட்டுறாரு. செம்மையான ஒரு ஐடியாங்க.
என்ன ஒரு அருமையான ஐடியா பாருங்கள். கிராஸ் கட்டர் மிஷினை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக வந்து வயலில் அறுவடை பண்ணுறாரு பாருங்கள். செம்மையான ஒரு ட்ரிக்குங்க இது. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது இந்த டெக்னிக்கு. ஆஹா, எவ்வளோ அருமையான ஒரு யோசனை பாருங்கள். இந்த ஒரு மிஷினை யூஸ் பண்ணி இவர் சூப்பராக வந்து அறுவடையான இந்த பயிர்களை அருமையாக இந்த ட்ராலிக்குள்ளேயோ இல்லை வந்து வண்டியில் மாற்றுறதுக்கு அருமையான ஒரு மிஷின். மக்காச்சோள மணிகளை அருமையாக பிரித்து எடுக்கிறதுக்கு இந்த ஒரு டூல்ஸை யூஸ் பண்ணாங்க பாருங்கள். எவ்வளோ அருமையாக சைக்கிளில் பெடல் போகிற மாதிரியே போட்டு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி மணிகளை கீழே கொட்டுறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், சோள பயிரெல்லாம் வந்து அருமையாக கட் பண்ணி அதை காய வச்சுட்டு அதை வந்து வாரி வேறு பக்கம் வந்து இறக்குறதுக்கும் மூட்டையில் வச்சு அணைக்கிறதுக்கும் செம்மையான ஒரு ரேம்பு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் சோளத்தை கொட்டுறாங்க. சூப்பராக அந்த பக்கம் போய் பேக்கிங் ஆகுதுங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்மையான ட்ரிக்குங்க இது. பாருங்கள் எவ்வளோ மிச்சப்படுத்துறாரு பாருங்க இவர் காஸ்ட்டை. தண்ணி பாய்ச்சறதுக்கு வேஸ்ட்டான பாட்டிலை அறுத்துட்டு அது மேலே வந்து ஒரு குச்சை செட் பண்ணி சூப்பராக வந்து வாய்க்கால்லேருந்து தண்ணி எடுத்து செம்மையாக தண்ணி பாய்ச்சுறாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பரான ரூல்ஸுங்க இது. பாருங்கள், சோள பயிர்களுக்கு இடையில செம்மையாக வந்து களைகளை பறிக்கிறதுக்கு சூப்பராக வந்து களைகளை கட் பண்ணி செம்மையாக களைச்சி போகிறாங்க பாருங்கள். அருமையாக இருக்குங்க இந்த டூல்ஸு. பார்க்கறது ரொம்ப நல்லா இருக்குது. அட்டேங்கப்பா, அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு ரப்பர் பைப்பை சூப்பராக வந்து நிலத்துக்கு அடியில் பதிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இழுத்துக்கிட்டே போகிறாங்க. செம்மையாக பதிஞ்சிட்டே வருது பாருங்கள் பைப்பு பதிக்கிறதுக்கு. அடேங்கப்பா, என்ன ஐடியாங்க இது. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து டிராக்டரை யூஸ் பண்ணி இந்த தண்ணி இறக்கி வைக்கிறாங்க பாருங்கள். எப்படின்னே தெரியல, ஒரு மோட்டர் செட்டப் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இவங்க நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சுறாங்க பாருங்கள். செம்மையான ஐடியாங்க. ஏங்கப்பா செம்மையாக இருக்கு பாருங்கள் இந்த ஒரு டூல்ஸு. களத்தில் காய வச்சிருக்க இந்த பயிர் வகையில் வாடுறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. இந்த டூல்ஸை நீங்கள் வாரிட்டு இந்த மூட்டையில் அப்படி அருமையாக வந்து பேக் பண்ணிக்கலாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். ஒரு அருமையான ஒரு வண்டி பாருங்கள். இது வந்து மல்ச்சிங் ஷீட் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து மல்ச்சிங் ஷீட் அப்ளை பண்ணி சூப்பராக மண் அது மேலே அணைச்சிட்டு வருது. ஏங்கப்பா செம்மையான ஒரு மிஷினுங்க இது. பாருங்கள், நம்ம ரொட்டவேட்டர் மாதிரி இருக்க இந்த டைப்பில் சூப்பராக வந்து காய்களை ஓரம் தள்ளுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு பக்கமாக சூப்பராக ஒரு டூல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் அருமையாக வந்து களை கொத்தலாங்க. பாருங்கள், பாட்டமில் நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுனால நீங்கள் அருமையாக கொத்தி விடும்போது வேரோட இந்த களைகள் வந்துடுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். வீடியோவில் பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா தீவனத்துக்காக அரைச்சி எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு மிஷின் தாங்க. பாருங்கள், இது சோளத்தட்டையை எவ்வளோ அருமையாக வந்து அரைச்சி பின்னாடி கொடுத்து பாருங்கள். பார்க்குறதுக்கு டேங்கப்பா செம டூல்ஸுங்க இது. பாருங்கள், ஃபெர்டிலைசர் போடுறதுக்கு ஒரு சின்ன ப்ரெஸ்ஸை பூமியில் கொடுத்துட்டா போதும், செமையாக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை ஆகுது பாருங்கள். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது இந்த டூல்ஸ். டேங்கப்பா, என்னங்க இது, மூணு அடி ஆழம் இருக்கிற இதில் வந்து நெல் பயிர் நடுறாங்களா இல்லை வேறு எந்த பயிர் நடுறாங்கன்னு தெரிலங்க. அருமையாக இந்த ஊசி மாதிரி டைப்பில் வச்சு சூப்பராக நடவு பண்ணுறாங்க. ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், கீழே ஹூக் டைப்பில் இருக்கிறதுனால இது வந்து சாயில குத்தி சூப்பராக வந்து ஃபெர்டிலைசர் போடுறதுக்கு யூஸ் ஆகுது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு சூப்பராக வந்து வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான பிளாஸ்டிக் டப்பை எடுத்துகிட்டு வந்து அது உள்ளே வச்சு சூப்பராக களைக்கொல்லி அடிக்கிறாரு பாருங்கள். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஒரு டெக்னிக். அருமையான ஐடியாங்க இது. ப பாருங்க, தண்ணி பாட்டிலை கட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து உரத்தை அள்ளி கொட்டுறாங்க. சூப்பராக வந்து ஒரு சின்ன பள்ளத்தை போட்டு சூப்பராக வந்து அது உள்ளே வந்து இந்த உரம் விழுதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது ஒரு அருமையான எக்யூப்மெண்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டபுள் ஸ்ப்ரேருக்கெல்லாம் வந்து நம்ம லென்த்தாக வந்து பைப்பை இழுத்துட்டு போய் ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது.
இருக்குங்க இந்த ஒரு யோசனை பாருங்கள். பிவிசி பைப்பில் இருந்து ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கும் வால்வு செட் பண்ணி தனியாக வந்து பைப் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அருமையாக வந்து தண்ணி போகிற வாய்க்காலில் சூப்பராக வந்து தண்ணி பாயுது பாருங்கள். செமையான டெக் உண்மையான ஐடியாங்க இது. பாருங்கள், பூமியில் குழியை தோண்டுறதுக்கு சூப்பராக வந்து டிராக்டர் பின்னாடியே இந்த மாதிரி ஒரு எர்த்தாக்கர் மிஷினில் இருக்கிற இந்த ட்ரில்லரை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். மரம்லாம் நடுறதுக்கு ரொம்ப.
இவரோட ஒரு ஐடியாவை பாருங்கள். செம்மையாக வந்து வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலோட அந்த முனைப்பகுதியை மட்டும் மூணு பாட்டிலை கட் பண்ணி செம்மையாக வந்து அதில் ஃபெர்டிலைசரை போடுறாரு. அது அருமையாக கீழே இறங்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா. வீடியோவில் பாருங்கள், ஒரு பெட்ரோல் இன்ஜினை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக ஒரு கேஸ் கட்டர் வச்சுருக்காரு பாருங்கள். இது வந்து பழைய மாடல் கிராஸ் கட்டருங்க. பாருங்கள், பெரிய பெரிய கிரிக்கெட் கிரவுண்டுக்கெல்லாம் வந்து இதை வச்சு தாங்க கிராஸ் கட் பண்ணுவாங்க. இந்த மிஷின் நம்ம ஊருக்கெலாம் இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாருங்கள், மக்காச்சோள கதிரோட சூப்பராக வந்து இந்த மிஷினை இழுத்து உள்ளே தள்ளிக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா அருமையாக வந்து சோள மணிகள் மட்டும். வீடியோவில் பாருங்கள், ரொம்ப ஹார்டான சாயிலாக இருந்தால் ரொட்டவேட்டரை போட்டு ஓட்ட முடியாத நிலமையில இருந்தீங்கன்னா இந்த எர்த்தாகர் மிஷினில் இருக்க மாதிரி இந்த ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து மண்ணை இலவி கொடுக்குங்க. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து அறுவடைக்கு அப்புறம் அந்த வைக்க போகிற எவ்வளோ அருமையாக கட் பண்ணி சூப்பராக வந்து கத்தை கட்டி போடுது பாருங்கள். பின்னாடி செமையாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினோட ஒர்க். வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த ஷார்ப்பான டூல்ஸை வச்சு நீங்கள் அருமையாக வந்து செடியை நடவு பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது இந்த மிஷினு, ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு கேஸ் கட்டர் மிஷின் மாதிரி தாங்க யூஸ் ஆகுது. பாருங்கள், தேவையில்லாத களைகளை அருமையாக வந்து ஒரு ஷேப்பாக கட் பண்ணி இந்த வண்டி உள்ள சூப்பராக வந்து ஃபில் பண்ணுதுங்க. செமையாக இருக்குது பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், வயலுக்கு நடுவில் தண்ணி பாயறதுக்காக சூப்பராக வந்து ஒரு வாய்க்கால் அருமையாக நோண்டி போடுறாங்க பாருங்கள். இந்த ஒரு மிஷினை சூப்பராக மண்ணை வெளியே அருமையாக கொட்டுதுங்க. ஒரு ட்ரெடிஷ்னலான மெத்தடுங்க வா தண்ணி இறைக்கிறதுக்கு. பாருங்கள், நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு இந்த வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலை இந்த வீலில் செட் பண்ணி சூப்பராக வந்து இறக்கிது பாருங்கள். அடேங்கப்பா, வெள்ளரி விதைகளை கூட நடவு பண்ணுறதுக்கு அருமையாக மிஷின் வந்துருச்சா பாருங்கள். எவ்வளோ அருமையாக நடவு பண்ணிட்டு போகுது. சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு மிஷினோட ஒர்க்கு. பவர் டில்லர் இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு ஹைட்ராலிக் ரோட்டோவேட்டருங்க. பாருங்கள், எவ்வளோ ஷார்ப்பான ஹூக் டைப்பில் இருக்கிறதுனால நல்லா வந்து மண்ணை வந்து அரைச்சி சூப்பராக கொடுக்குது பாருங்கள். பார்க்குற நல்லா இருக்குங்க. பாருங்கள், களத்தில் காய வச்சுருக்க இந்த பயிர் வகைகளை எவ்வளோ அருமையாக வந்து வாரி இந்த ட்ராலியில் போகிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணி.
இந்த வீடியோவில் பாருங்கள், அறுவடைக்கு தயாரான இந்த உருளைக்கிழங்கை எவ்வளோ அருமையாக இந்த ஒரு ஹார்வெஸ்டர் மிஷினை வச்சு இவங்க அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். நல்லா வந்து அடியோட கொத்தி எடுக்குதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா.